சார், இந்த பரந்தூர் விமான நிலையம் வர்றதுனால பல கார்பரேட்டுகள் இந்த இப்ப பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கொயர் இல்ல, அதை வச்சு வியாபாரம் நடக்குது.
வராது. வர்றதுன்னா அது நடக்க அது இப்ப தெரிஞ்சுக்கிடுச்சுல உங்களுக்கு எதுக்காக இங்க விண்ணூர்தி நிலையம் வருதுன்னு, எதுக்காக வருதுன்ட்டு.
வர வருது வரலையோ அப்பாற்பட்ட.
நமக்கு இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல மீனம்பாக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு. உலக நாடுகள்ல அறுநூத்தி எண்பது, எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு, எண்ணூத்தி எழுபத்தி ஏழு இந்த ஏக்கர்கள்ல தான் இருக்கு உலக நாடுகள்லயே. அதுல இதை விட அதிகமான பயணிகள் பயணிச்சு போறான் வரான். உங்களுக்கு புரியுதுல? நமக்கு நானூத்தி இருபத்தி எட்டு வண்டி தான் ஏறி இறங்குது, அவனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வண்டி இறங்கி ஏறுது. நம்ம நம்மளை விட அவனுக்கு வந்து நம்மளை விட நிலப்பரப்பு கம்மி. ஆனா நீ வந்து இது முதலாளிகளின் லாப தேவைக்கு இப்ப இப்ப சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல ஒரே ஒரு முதலாளி வண்டி தான் ஓடுது, இண்டிகோ. அவர் சொல்றதான் கட்டணம், அவர் எடுக்கிறதா நேரம். என் ஊர் மதுரைக்கு போய் இறங்க இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. திருப்பி மதுரையிலிருந்து சென்னைக்கு வர இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. ஒரு தடவை பயணத்திற்கு நான் ஐம்பதனாயிரம் அரை லட்சம் செலவு பண்றேன். எப்படி? அப்ப நீ சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத ஒரு அரசு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுதுன்னா, பரந்தூர்ல ஏர் பூட்டி உழனுமே ஒழிய ஏர்போர்ட்டு கட்ட வேண்டியது இல்லைங்கிறது எங்க கோட்பாடு. நீ எந்த கொம்பாதி கொம்பை வந்து வேணாலும் குட்டிக்கரண அடி, நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன், கட்ட முடியாது. நீ சும்மா பேசிக்கலாம், நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்ட்டு. அது ஒரு காலம் நடந்துருச்சு. இப்ப கட்டு பார்ப்போம்,
சார், இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து நிறைய பேர் வெளியேறி வராங்க சார்.
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்கன்னு ஆரம்பத்துல இருந்து நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, இது எது எது எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம், நான் இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அவன் பாட்டுக்கு இடத்த பூரா வித்துட்டு இருக்கான், அமௌண்ட் பூரா கொடுத்துட்டு இருக்காங்களே. இப்ப கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட அமௌண்ட்.
கட்டு. அப்படிதான் அப்படிதான் எட்டு வழிச்சாலைக்கு எல்லாம் பண்ணீங்க. அப்படித்தான் பர இந்த காட்டுப்பள்ளி விண்ணூர்தி இது துறைமுகம் கட்டுறேன்னு நீங்க கட்டிட்டீங்களா? மக்களை மிரட்டி அதிகாரம் அச்சுறுத்தி வாங்குது. உங்களை போல ஊடகங்கள் நேர்மையா சொல்லுங்க. இருக்கிற நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இருக்க மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையில என்ன வசதி குறைவு? யாராவது ஒரு பயணி இதை விட பெரிய விண்ணூர்தி நிலையம் கட்டி கொடுன்னு அரசுகிட்ட கேட்டாங்களா? கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வசதி குறைவா இருக்கு, இதை விட பெரிய பேருந்து நிலையம் கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்களா? இங்க பாருங்கய்யா, கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையம் தேவை, நாலு வழி சாலை என்பது தேவை. இதுக்கெல்லாம் இடங்களை கொடுத்தது என் மக்கள் தான். ஆனால் அதுபோக கிளாம்பாக்கத்துல நானூத்தி பத்து கோடியில, அங்க நானூத்தி ஐம்பது கோடியில இந்த பேருந்து நிலையம், அங்க ஆயிரத்தி முன்னூத்தோரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் இருக்கும் போது பறக்க விண்ணூர்தி இல்லாத போது மறுபடியும் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் நான் விண்ணூர்தி கட்ட போறேன்னு சொல்றது அது தேவையில்லை, பேராசை.
புரியுதா உங்களுக்கு? பேராசை. எங்க பாட்டன் வ உ சி பேர்ல, என் தாத்தன் காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலேயே ஏற்றுமதி இறக்குமதி நாற்பது ஐம்பது விழுக்காடு தான் நடக்குது. இன்னும் முழுமையா இல்ல. அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு, ஏற்றுமதி ஆகல. சரக்கு கப்பல்லே இருக்கு, இறக்குமதி செய்ய முடியல. அப்படி ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டியல? அப்புறம் எதுக்கு நீ ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல யாரை கேட்டு கட்டுற? எது கட்டுற நீ? இது இயற்கை துறைமுகம், அது செயற்கை துறைமுகம். மறுபடியும் என் மலையை உடைப்ப, பல லட்சக்கணக்கான டன் கல்லை கொண்டாந்து கொட்டுவ. அங்க பவள பாறை இருக்கு, கடலுக்குள்ள காடு இருக்கு, அதான் பவளப்பாறை. அதுக்குள்ளதான் வந்து மீன் இறாலு நண்டு எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பிரிக்குது. அதை போட்டு மூடி விட்டுருவ. புரியுதா நான் சொல்றது? நீ செயற்கையா கொண்டு கல்லை கொட்டி என் கடலை மூடுவ, அது எவ்வளவு பெரிய பேராபத்து. இந்த துறைமுகத்துல உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நீ கட்டுற ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல? அது அரசு கட்டுதா? தனியார் முதலாளி அதானி. நீ என்ன பண்ற? இந்த ஏர்போர்ட் யாருக்கு? இதே இண்டிகோ தான் பறப்பாரு, இதே இண்டிகோ தான் பறப்பாரு. ஒரு முதலாளி லாபம் ஈட்டுறதுக்கு மக்கள் காசுல இருபதனாயிரம் கோடி, இருபத்தி ஆயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவ. என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டு அதுல ஏர்போர்ட் கட்டி பறப்ப. சரி, எங்க பறந்து போற சொல்லு? எந்த ஊருக்கு பறக்கிற? பசியோடு இருக்கவனை பத்தி கவலைப்படாம பறந்து போறவனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. தம்பி, நீங்க இங்க பாருங்க ஐயா, உன்னை கவனிச்சுக்கணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம், ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும். சாப்ட்வேர்ல வேலை, சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல பெண் நெசவு கம் முழுக்க முடிஞ்சு போச்சு. இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவுடனே வருவாய் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம வீதியில வந்து போராடும் போது நீங்க எல்லாம் தனி விமானத்துல வேற நாட்டுல போய் இறங்கிருவீங்க. நாங்க எங்க போறது?